மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம் என்று சொன்ன பாடல் வரிகள் நினைவுக்கு வரும் அளவிற்கு பாடசாலைகளில் ஒரு வினோதமான நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன நிகழ்வு, அது என்ன வினோதம் என்று நீங்கள் கேட்கிறது புரிகிறது. ஏன்னு சொன்னால், பாடசாலை காலத்தை பற்றி நாங்கள் பேசுகிறோம் என்றாலே அதை கேட்க ஆசைப்படாதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது. அப்படித்தானே? என்ன விடயம் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகிறது. அது என்ன விடயம் என்று சொன்னால், அடிக்கும் வெயிலில் கொளுத்தும் வெக்கையில் பாடசாலைக்கு மாணவர்களை எப்படி வரவழைப்பது என்று ஆசிரியர்கள் தங்களுடைய மூளையை கசக்கி பிழிந்து அலசி ஆராய்ந்து ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றார்கள். அது என்ன முடிவு என்று சொன்னால், வகுப்பறைகளை எல்லாம் குளமாக்கி இருக்கின்றார்கள், நீச்சல் தடாகமாக்கி இருக்கின்றார்கள், பிள்ளைகளை வந்து அதில் நீந்தி விளையாட விட்டிருக்கின்றார்கள். அது எங்கே என்று சொன்னால், அது தமிழ்நாட்டில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியை நாங்கள் ஏன் தருகிறோம் என்று சொன்னால், எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் இவ்வாறான விடயங்கள் தோன்றினால் எங்களுடைய மாணவர்களையும் பாடசாலைக்கு வரவழைப்பதற்கு பாடசாலை வகுப்பறைகளை அப்படியே நீர்த்தடாகமாக மாற்றி விடலாம் என்று சொல்லி ஒரு செய்தியினை நாங்கள் சுவாரஸ்யத்திற்காக தந்திருக்கின்றோம். நாங்கள் படிக்கும் காலத்தில் கட்டட வசதிகள் இல்லை. அந்த காலத்தில் நீரை விட்டு நாங்கள் நீந்த வேண்டும் என்று சொன்னால் மண்ணெல்லாம் சகதியாக மாறி இருக்கும். என்று சொன்னால், நாங்கள் மரத்தின் கீழ் இருந்து படித்திருக்கின்றோம், பிறகு சாணகத்தால் மெழுகிய நிலத்திலிருந்து படித்திருக்கின்றோம். எங்களுடைய காலம் அவ்வாறு இருந்தது. அவ்வாறான பாடசாலை கால அனுபவங்களை கொண்டதாக எங்களுடைய பாடசாலை காலம் இருக்கிறது. நிச்சயமாக வசதி வாய்ப்பு நிறைந்த பெரிய பெரிய பாடசாலைகளில் கல்வி கற்றவர்கள் இருப்பீர்கள். இவ்வாறான வெக்கையான காலத்தில் நீர்த்தடாகமாகவே வகுப்பறையை மாற்றலாம் என்று சொல்லி இதுவரை யாரும் யோசித்திருக்க மாட்டார்கள். நிச்சயமாக நீங்கள் யாரும் படித்த பாடசாலையில் இவ்வாறு நீங்கள் நீந்தி விளையாடியும் இருக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த காலத்தில் அதற்கான வாய்ப்பினை ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இப்போது இருக்கும் கற்றல் செயற்பாட்டு முறைகள் எல்லாமே மாறி இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு விடயத்தையும் பிள்ளைகள் இப்பொழுது இருக்கும் கல்வி செயற்பாட்டில் எங்களுடைய நாட்டில் கூட ஒவ்வொரு விடயத்தையும் செயல்முறைப்படியே அவர்கள் கற்க வேண்டும் என்ற ஒவ்வொரு பாடத்திட்டங்கள் இங்கே வந்திருக்கின்றது. அதனால் வெக்கை காலத்தில் எவ்வாறு குளிராக இருக்க வேண்டும் அல்லது மாணவர்களை எவ்வாறு பாடசாலைக்கு வரவழைக்க வேண்டும் என்று எவ்வாறு மாணவர்களுடைய பாடத்திட்டங்கள் மாறி இருக்கின்றதோ அதே போல ஆசிரியர்களுக்கும் அது ஒரு சவாலான ஒரு விடயமாக இருக்கின்றது. மாணவர்களை எவ்வாறு கற்பிப்பது என்பதற்கும் ஆசிரியர்கள் தற்பொழுது வேறு மாதிரியான விடயங்களைத்தான் தங்களுக்குள் வளர்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறான ஒரு முயற்சியில் தான் பாடசாலைக்கு மாணவர்களை இந்த வெயில் காலத்தில் வரவழைப்பதற்காக பாடசாலை வகுப்பறைகளையே நாங்கள் நீர்த்தடாகமாக்கிவிட்டால் இங்கே வெக்கை இல்லாமல் இருக்கும். வகுப்பறைகளையே நீர்த்தடாகமாக மாற்றிவிட்டால் வெப்பநிலை குறைவானதாக இருக்கும். அதனால் பாடசாலைக்கு மாணவர்கள் வருவார்கள். நீரில் விளையாடுவது என்றாலே அனைவருக்கும் பிடித்த ஒரு விடயமாக இருக்கும். சில பேருக்கு நீந்தவே தெரியாத ஒரு நிலைமை இருக்கும், சிலருக்கு நீச்சல் தெரியாத ஒரு நிலைமை இருக்கும். அந்த காலத்தில் குளத்தில் நீந்தி பழகி இருப்பார்கள், கால்வாய்களில் நீந்தி பழகி இருப்பார்கள். அவ்வாறான வாழ்க்கையை தான் கிராமத்து வாழ்க்கை அழகான வாழ்க்கை என்று பலர் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வாறு நீந்தி பழகியவர்களுக்கு வகுப்பறையில் நீந்தி பழகலாம் வாங்க மாணவர்களை அழைத்திருக்கின்றார்கள் ஆசிரியர்கள். இந்த தகவலை நாங்கள் ஒரு சுவாரஸ்யத்திற்காக வழங்கியிருந்தோம். உங்களுக்கும் உங்களுடைய பாடசாலை நினைவுகள் வந்திருக்கும். ஒருவேளை வகுப்பறையில் நீங்கள் நீந்தி இருக்கலாம். ஒரு சிலர் மதுபோதையில் நீந்துபவர்களும் இருக்கின்றார்கள். யார் அந்த வீதியினை அசைப்பது என்றும் மதுபோதையில் அசைந்து அசைந்து நீந்தி நீந்தி தாங்கள் நீந்தி கொண்டிருப்பதாக நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் போதைப் பொருள் பாவனையும் இங்கே அதிகரித்திருக்கிறது. போதை இல்லாத ஒரு நாடாக உருவாக்க வேண்டும் என்றும் போலீசார் முயற்சியினை செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் போதையில் யாரும் நீந்தக்கூடாது என்பதற்காக. இது ஒரு சுவாரஸ்யத்திற்கான தகவலாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். உங்களுக்கும் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த வெப்பநிலையை குறைப்பதற்கு நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், வெப்ப வலயத்தில் இருக்கும் மக்கள் நீங்கள் நீர் தடாகங்களுக்குள் நீந்தலாம். புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பார்க்கும் உறவுகளுக்கு வினோதமாக இருக்கும். அவர்கள் ஐஸுக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.